ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் நாயக்கர் ப்ராப்பர்ட்டிஸ். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது முழுக்க முழுக்க நாயக்க சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்து தாங்க. இப்போது இந்த இடத்தை பற்றி பார்க்கலாம். மிக மிக அவசர விற்பனைங்க. வாங்க இந்த வீடியோ பற்றி பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா தளவாய்புரம் அருகில் 1 ஏக்கர் 74.5 சென்ட் சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலம்ங்க விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. ஒரே ஒரு கையெழுத்து தாங்க. தென்வடலாக உள்ள இந்த இடத்திற்கு 10 அடி அகலமுள்ள மண் பாதை உள்ளதுங்க. அவர் கேட்கும் விலை ஏக்கருக்கு 4,15,000 மட்டுமே தாங்க. மாநில நெடுஞ்சாலையிலிருந்து வெறும் 6 கிலோமீட்டர் மட்டுமே தாங்க. இந்த இடத்தில் கம்பி வேலி இல்லை. இந்த இடத்தில் கிணறு இல்லை. இந்த இடத்தில் போரும் போடவில்லை. நிலத்தடி நீர் மட்டம் 150 அடி. தார் ரோட்டிலிருந்து 400 மீட்டர் தொலைவில் 20 அடி மண் பாதையில் செல்லலாம்ங்க. இந்த மாதிரி இடத்தை நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காதுங்க. கண்டிப்பாக வாங்குங்க, பயன்பெறுவீங்க. மேலும் இந்த நிலத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் இந்த நிலத்தை பார்வையிடணும்னாலும் மேலே குறிப்பிட்டிருக்க நம்பருக்கு கால் பண்ணி விசாரிச்சுக்கலாங்க. இந்த பதிவை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.